தெரியுமா? ஹாய், வணக்கம் வணக்கம். கௌதம் வாங்க கௌதம், வணக்கம் வணக்கம் கௌதம். எப்படி இருக்கீங்க கௌதம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ரவுடி பேபி வாடா குட்டி பாப்பா, வா வா வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நான் தான் first. Okay okay, thank you thank you. Face தெரியலை, ஃபேஸ் தெரியலையா? நான் பேக் கேமரா போட்டிருந்தேனே. தமிழ் வாங்க வாங்க தம்பி, வணக்கம். ஹாய் தமிழ் அண்ணா, வாய்ஸ் கேட்கல. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். கமலி ராணி வாங்க, ஹாய் ஹாய், வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா டென் ஓ கிளாக் வெயிட் பண்ணுமா? ஓ, எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? தமிழ் உன்னை காணலேன்னு மதியானம் தங்கச்சி ரொம்ப அழுதுச்சுப்பா, ரொம்ப ரொம்ப அழுதுச்சுப்பா. ஏன்ப்பா நீ எங்கப்பா போன? வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓ ரமேஷ் அண்ணா லைவ் போனீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பரோ சூப்பர். கரெக்ட் அக்கா. ஆமாம், பாவம் புள்ள அழுது அழுது எங்கள் வீடெல்லாம் கண்ணீர் அப்படியே ஆறா போணுச்சு. எவ்வளோ அழுக பார்த்துக்கங்க தமிழ் தம்பி, உங்களை காணலேன்னு அப்படி ஒரு அழுக அழுதுச்சு புள்ள. ஏன்னு தெரியல, நீங்கள் தான் கேட்கணும்.
வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க மக்களே. அப்படியே கமெண்ட் அள்ளி தெளிங்க பார்க்கலாம். நீ தான் பிஸியாக இருக்க போல ரவுடி பேபி. அப்படியா? ரவுடி பேபி தான் பிஸியாக இருக்கா? என்னம்மா நீ தான் பிஸியாக இருக்காயா? நீ பிஸியாக இருந்துட்டு நீ யாரை சொல்கிறாய்? வாங்க பஞ்சவன், நைட்டில் லைவுக்கு ரெடி ஆகல. கடுப்பா இல்லையா? ஏன் கடுப்பா இருக்கு? எனக்கு ஒன்றும் தெரியல, எதுக்காண்டி கடுப்பா இருக்கும்? கடுப்பாலாம் இல்லைங்க பஞ்சவன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? புரியலை தமிழண்ணா. எல்லோரும் வாங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க மக்களே, வணக்கம் வணக்கம். நான் எப்போவோ வந்துட்டேன். எப்போ வந்தீங்க சூர்யா மச்சி? நான் உங்களை இப்போ தானே பார்க்குறேன். வாங்க மச்சி, வணக்கம் வணக்கம். அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? சசி அண்ணா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அக்கா நான் ஆஃப்டர்நூன் தமிழ் அண்ணா கேட்டேன்ல. ஆமாம் ஆமாம், ரவுடி பேபி கேட்டா. ஹாய் சூர்யா அண்ணா. ஒர்க் கிளம்பவே கடுப்பான லைஃப். அப்படியா பஞ்சவன்? இல்லை இல்லை இல்லை, அப்படின்லாம் இல்லை பஞ்சவன். வாங்க லட்சுமி ரவி வாருங்கள். Hello sister, how are you? Good night, like and thank you thank you sister. நன்றி நன்றி கடந்த வணக்கம்.